அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். பரம் கொள் சிற்பரமே, பரம் தற்பரமே, தரம் கொள் பொற்பரமே, தனி பெரும் பரமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உயர்ந்த நெறி நின்றோர் அடைகின்ற மேலான சிற்சபை பொருளே, உயர்ந்த செயலால் தானே உயர்ந்து விளங்கும் மேலான பொருளே, உயர்ந்த தகுதியான தரமுடையோர் அடைகின்ற பொன்னம்பலவாணனே, ஒப்பற்ற பெரும் பதியான உயர்வு உடையவனே என்று இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். பரம் கொள் சிற்பரமே, பரம் தற்பரமே, தரம் கொள் பொற்பரமே, தனி பெரும் பரமே என்ற அகவல் வரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அகவல் வரி பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். எங்கும் நிறைந்து இலங்கும் தனி பெரும் பரம்பொருள் ஒன்றே விளங்குகின்றது. அந்த பரம்பொருள்தான் எங்கும் தானாய் தற்பரமாய் உள்ளதாம். இதுவே பரம் செய்த தற்பரமே என்று கூறப்பட்டுள்ளது. அப்படி எங்கும் தானாக திகழும் பரம்பொருள் நமது ஆன்ம சிற்றணுவில் இடம் கொண்டு உள்ளதாம். ஆகவே தான் இந்த ஆன்மா சிற்பரம் என்றும் பரம் கொள் சிற்பரம் என்றும் குறிக்கப்பட்டு உள்ளதாம். சிற்பர வடிவம் கொண்டு விளங்குகின்ற நம் ஆன்மபதியை தன்னையே சூழ் பிரபஞ்ச வெளி முழுவதும் தனது பேர பேரம்பலமாகவும் கொண்டுள்ளார். இந்த அகண்ட பெருவெளியே மாற்றியோ அருட்பெ அருட்பொற்ஜோதி நிறைவு உள்ளதாம். இதனால் இப்பேரம்பல நிலையே பொன்னம்பலமாக கொள்ளப்படும். இருவரும் பொன்னம்பலராக உள்ளனர். தன்னை தன்னை உயரோருக்கு சிற்றம்பலமும் பொன்னம்பலம் உரிமை தருகின்றார். அப்படிதான் நம் வள்ளல் சிறப்பொதுவும் பொற்பதமும் சிற்பது சிற்பொதுவும் பொற்பொதுவும் சொந்தமான ஆட்சி என்று கூறுவதை கவனிக்க வேண்டும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு மெய்ஞான விளக்கம். அப்போ இறைவன் அங்குங்கணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவன் எப்படிப்பட்டவனா? உயர்ந்த நெறி நின்று அடைகின்ற மேலான சிற்சபை பொருளே. அப்போ அந்த இறைவன் எல்லா நிலையிலும் இருக்கக்கூடிய நிலையில உயர்ந்த செயலால் தானே உயர்ந்து நிற்கும் மேலான பொருளாகவும், உயர்ந்த தகுதியான பொன்னம்பலவாணனாகவும், ஒப்பற்ற பெரும் பதியான உயர்வுடையவனாகவும் இருக்கக்கூடிய அந்த இறைவன் எப்படி இருக்கிறானா? சிற்பொதுவாகவும் பொற்பதமாகவும் சொந்தமான ஆட்சி. அப்ப யார் ஒருவர் தன்னை உணர்ந்து தன்னுடைய ஏக நிலையை அடைகிறார்களோ அந்த இறைவனுடைய சிவபரமாக இருக்கக்கூடிய அந்த ஏக வெளியினுடைய ஆற்றலை உள்வாங்கி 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 பொற்பதமாகவும் சிற்பதமாகவும் காட்சியளிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பேரை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இது மாதிரியான பாடல்களை கேட்டா கருத்துக்களை கேட்டால் மட்டும் போகாது. மூச்சை கவனி பேச்சை குறை என்று மௌன நிலையிலே இருந்து ஏகாந்த நிலைக்கு யார் செல்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமான அந்த மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும் என்பதை பதிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தலையே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.